TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. PG plus BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு போட்டி போடலாம். அப்படி பார்க்கும்போது இந்த PGTRB எக்ஸாமுக்கு பிசிக்ஸ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன் இந்த Sunita Williams page? First of all வந்து இந்த சுனிதா வில்லியம்ஸ் பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRB physics சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து PGTRB எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லா பாடத்துக்குமே வந்து மெட்டீரியல், இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து காண்டக்ட் பண்ணுறோம். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. PG plus BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு போட்டி போடலாம். அதே மாதிரி BEd படித்த எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து படிப்பாங்க. படித்து முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளுவாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி யார் தன்னுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப ஒரு வேலை வாய்ப்பை தேடுதாங்களோ, முயற்சி பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர்ந்தாங்க. அப்படி பார்க்கும்போது TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த டிகிரியை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சொசைட்டியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த PGTRB எக்ஸாமுக்கு பிசிக்ஸ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன் இந்த Sunita Williams page? First of all வந்து ஒரு பெண் விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கியிருந்து தன்னுடைய ஆய்வை வந்து மேற்கொண்டாங்க. அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, எக்ஸெட்ரா. பட் அதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் சாதிச்சு காட்டியிருக்காங்க ஒரு பெண்மணி. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபேமிலி ப்ராப்ளம், கமிட்மெண்ட்டு, எனக்கு சப்போர்ட் இல்லை, அதையெல்லாம் தாண்டி தன்னம்பிக்கையோட நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக PGTRB பிசிக்ஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். எப்போதுமே வந்து மற்றவங்க நம்மளை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ண தான் செய்வாங்க. அந்த கிரிட்டிசைஸ் எல்லாம் தாண்டி நம்ம முயற்சி பண்ணுறோமா, அதுக்கான பயிற்சி எடுக்குமா, அதுதான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பதிலடி. அப்படி பார்க்கும்போது இந்த சுனிதா வில்லியம்ஸ் பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRB physics சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து PGTRB எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லா பாடத்துக்குமே வந்து மெட்டீரியல், இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து காண்டக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த பிசிக்ஸை பொறுத்த மட்டும் பிசிக்ஸ் படித்த எல்லாருமே வந்து டீச்சரா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஜஸ்ட்டு ஏதோ ஒரு டிகிரி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க, அதனால வந்து டிகிரி போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து அந்த டிகிரியை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணுறாங்க, எக்ஸட்ரா. அப்போ இந்த நியூ சிலபஸ் வந்து என்ன சொல்லுது? டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB physics பாடத்தில் இந்த நியூ சிலபஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு போட்டித் தேர்வு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் புதுசாக யாராவது படிக்க வரீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ காமன் ஆனது. ஓகேவா? அதுவும் நம்ம அகாடமியில் இப்போ பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபுல்லாகவே வந்து பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் ஸ்கூலில் அத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறேன், இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு அப்படி இப்படிலாம் வந்து ரீசன் சொல்கிறீங்க. அது எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ப்ரெஷரை எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுவோம். ஓகே, அப்படி இருக்கும்போது நாங்கள் தரக்கூடிய எல்லா அறிவுரைக்குமே வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நம்முடைய சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா new syllabus Tamil medium English medium அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நிறைய பேர் வந்து சிலபஸ் பார்க்க மாட்டாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க மாட்டாங்க. யாரோ எங்கேயோ சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோ சொல்லியிருப்பாங்க, அதனால வந்து படிக்க வரேன் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. யார் சொல்லி வந்தாலுமே நீங்கள் பார்க்க வேண்டியது சிலபஸ் பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸ் பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், யூஜி பிஜி எக்ஸெட்ரா இது எல்லாமே நம்ம படிச்சிருப்போம். பட் சிலபஸில் எந்தெந்த டாபிக் இருக்குது, யூஜியில் எந்த டாபிக் படித்தோம், பிஜியில் எந்த டாபிக் படித்தோம், ஃபர்தராக உள்ள டாபிக் வந்து நமக்கு தெரியாத டாபிக் இருக்குது அப்படின்னா ரெஃபரன்ஸ் புக்கில் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, செகண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும்? ஒரு எக்ஸாமை பொறுத்த மட்டும், அதுவும் போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் முந்தைய வருட வினாத்தாளை பார்க்கும்போது மட்டும்தான் அந்த வருடத்துல வினாத்தாளை வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம படிச்சிருக்கோம், நம்மளால ஆன்சர் பண்ண முடியுதா, சேம் டைம் வந்து வரக்கூடிய எக்ஸாம்ல எப்படி வினாக்கள் கேட்பாங்க, அப்போ நம்ம எப்படி தயாராகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தேர்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், எக்ஸெட்ரா. மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் ஒரு 40 பேர் 30 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம், ஒரு லெசனை நம்ம எப்படி டீச் பண்ணுறோம், ஒரு கிளாஸை நம்ம எப்படி கொண்டு போகிறோம், இது வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுக்கு வந்து உதவாகுது. ஓகேவா? ஏன்னா ஒரு லெசனை நம்ம எப்படி டீச் பண்ணணும், ஒரு 30-40 ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்குமே தவிர இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு போட்டித் தேர்வில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்?
6 to 12 வரைக்குள்ள பிசிக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா லெசனுமே வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், நான் தான் டீச்சிங் பண்ணுறோமா, நான் ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். நீங்கள் டீச் பண்ணதுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க, கிளாஸில் போயிட்டு டீச் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ எப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம டீச் பண்ண படிக்கல, போட்டி தேர்வுக்கு வந்து படிக்க போகிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். டீச் பண்ணுறதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறது வேற. ஏன்னா ஸ்டாஃப் ரூமில் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் 10 நிமிட்ஸில் வந்து கிளாஸில் போயிட்டு நம்ம ப்ரெசன்டேஷன் கொடுத்துடலாம். இது வந்து டீச்சிங் மெத்தடு. பட் போட்டி தேர்வு மெத்தட் அப்படின்னு வரும்போது இப்போ +1 +2ல வந்து ஒரு பாடம் இருக்குது, பிசிக்ஸ் பாடம் இருக்குது அப்படின்னா அந்த பிசிக்ஸ் பாடத்தை இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டு படிக்கும்போது நமக்குள்ளேயே வந்து நிறைய வினாக்கள் வரும். அந்த வினாக்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் விடையை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பேசிக்கான அப்டேட்டு. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிசிக்ஸ் சம்மந்தப்பட்ட 6 to 12 வரைக்குள்ள பிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கை வந்து படிக்கணும். டெஸ்ட் மட்டும் நம்ம அகாடமி கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து அட்டன் பண்ணணும். நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, டெஸ்ட்டை ஒரு 2-3 டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா சார் எனக்கு கால்பர் வரல, எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஹெல்த் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்கிறீங்க. எப்போதுமே வந்து கன்சிடென்சி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் போட்டி தேர்வு பொறுத்த மட்டும் கன்சிடென்சியை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் நான் டிலே ஆச்சு அப்படின்னா என்னாச்சு அப்படின்னு கேட்கிங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டே அட்டன் பண்ணுறது கிடையாது. அப்புறம் எதுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணணும்? ஸோ படிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்கணும். டெஸ்ட்டுக்கான OMR sheet report பண்ணணும். அதே மாதிரி மார்க் என்னவோ அதை ரிப்போர்ட் பண்ணணும். மார்க் அதிகமாக இருந்தோம் அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணுறது, மார்க் கம்மியாக இருந்தோம் அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணுறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது. எந்த மார்க் எடுத்தாலுமே 50க்கு ஒரு 30 மார்க் எடுத்தால் கூட, ஏன்னா 50க்கு வந்து 30 மார்க்கு, 50க்கு 20 மார்க்கு, 50க்கு 48 மார்க் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். இது வந்து மஸ்ட். ஓகேவா? இது வந்து foundation test. Okay, foundation test முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து என்ன நடக்கும் அப்படின்னா பிரைம் டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த பிரைம் டெஸ்ட்னா என்ன? இந்த சிலபஸில் இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் யூனிட் 1ல வந்து மேத்தமேட்டிக்கல் பிசிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மேத்தமேட்டிக்கல் பிசிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தியரி வந்து கேட்பாங்க. தியரி அப்படின்னு கேட்பாங்க. அப்போது இந்த தியரியை பொறுத்த மட்டும் ஈக்குவேஷன் இருக்கும், சம் இருக்கும், எக்ஸட்ரா. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம படித்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியும். அப்போ நீங்கள் maybe material plus test page join பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான மெட்டீரியல் அந்த சுனிதா வில்லியம்ஸ் பேஜில் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு சில டாபிக் வந்து டெஸ்ட் இருக்கும், அதை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் டெஸ்ட்டு. ஸோ ஃபவுண்டேஷன் அப்படின்னா அடிப்படையான ஒரு நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது ஃபவுண்டேஷன்.
பிரைம் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே படித்து நம்ம அட்டம் பண்ணக்கூடியது பிரைம் டெஸ்ட். ஓகேவா? அதே மாதிரி அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இலைட் டெஸ்ட்டு. இந்த இலைட் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் அண்ட் பிரைம் இந்த ரெண்டையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா syllabus wise and unit wise பார்த்தீங்க அப்படின்னா model test, full model test இந்த ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். இது ஏன் எப்போதுமே வந்து போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் லெக்சராக இருக்கேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் புக்கு இருந்தால் படித்து பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? யார் சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி படிக்காங்க. சிலபஸில் ஒரு டாபிக் படித்தா கூட இப்போ யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏதாவது ஒரு சம்திங் இருக்குது, லேப்லேசியன் தியரி இருக்குது அப்படின்னா அந்த லேப்லேசியன் தியரியை படிச்சுட்டு அதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியும். படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்ல மாட்டேன். ஆனால் யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து இந்த யூனிட்ல இருந்து இப்படி கொஸ்டின் கேட்பாங்க, இதுக்கு நம்ம இப்படி தான் ஆன்சர் பண்ணணும், 3 ஹவரில் நம்ம இப்படி தான் பஞ்சுவலாக இருக்கணும், ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து தெரியும். அதை இல்லாமல் நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology current affair GK group இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் அட்டன் பண்ணாதவங்க தயவு செய்து அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி OMR சீட்டு ப்ளஸ் உங்களோட மார்க்கோட வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஆல்ரெடி நான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாமே வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து மஸ்ட். ஓகே, அதே மாதிரி இந்த பிசிக்ஸை பொறுத்த மட்டும் சம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஈக்குவேஷன் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, தியரி வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, எக்ஸெட்ரா. அப்போ இந்த சம், ஈக்குவேஷன், அதே மாதிரி மெக்கானிசம் இதெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்கும்போது அந்த மெக்கானிசம் அந்த தியரியை பற்றி நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்படி தெரியலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஸ்பெக்ட்ரோஸ்கோப் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டேர்ம்ஸ் எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்படி தெரியல அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், பிஎட் படித்த எல்லாருமே வந்து டீச்சர் கிடையாது. யாரெல்லாம் வந்து தன்னுடைய சப்ஜெக்டில் நல்ல வெல் நாலேஜாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக இந்த PGTRB physics மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி 9th முடிஞ்சு அடுத்து 10th start ஆக போகுது. இதுக்கப்புறமா +1 +2 ஸ்டார்ட் ஆக போகுது. இது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா வந்து டிகிரி லெவல் பிரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இந்த பிரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே டிகிரி லெவல் டெஸ்ட்டு. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ப்ராக்டிஸ் பண்ணாமல் நான் புக்கு மட்டும் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எல்லா எக்ஸாமுக்கும் வந்து படிச்சுட்டு மட்டும் தான் இருப்பீங்க. அதனால ஒரு டாபிக் படித்தா கூட அதை தயவு செய்து வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் முக்கியமாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுடைய OMR sheet plus மார்க்கோட வந்து வாட்ஸ்அப் நம்பரில் ரிப்போர்ட் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலை. மேஜர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து என்ன அப்படின்னா சைக்காலஜி, கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இதுவுமே வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். தேர்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. நிறைய பேர் வந்து நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக கேஷுவலாக இருப்பாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து 2019 வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, யாரெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நான் அதில் வந்து நான் ரீட் பண்ணுறேன், ரிவைஸ் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு படிக்காங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது தெரியுமா அப்படிலாம் வந்து சீன் போடாதீங்க. தயவு செய்து சீன் போடுறத யாருமே வந்து இங்கே பாஸ் பண்ணுறது கிடையாது. சீன் போடாமல் எனக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட நான் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுறேன், அதில் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக படிக்காங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஃபேக்ட். அதுவும் இந்த பிசிக்ஸ் மேஜரை பொறுத்த மட்டும் சம், ஈக்குவேஷன், மெக்கானிசம், தியரி இந்த நாலுமே தெரிஞ்சால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஈஸியாலாம் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது வந்து உங்களுடைய சாய்ஸ். ஓகே, நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே முடியாது. உங்கள் லைஃப் மாறணும் அப்படின்னா நீங்கள் தான் படிக்கணும். ஓகேவா? ஸோ இதில் மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ்னா என்ன, கிளாசிக்கல் மெக்கானிசம்னா என்ன, அதே மாதிரி எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி தியரினா என்ன, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரினா என்ன, சேம் டைம் வந்து quantum mechanics and thermodynamics and statistical mechanics, then atomic physics and spectroscopy, solid state பிசிக்ஸ்னா என்ன, நியூக்ளியர் அண்டு பார்ஷியல் பிசிக்ஸ்னா என்ன, எலக்ட்ரானிக்ஸ்னா என்ன, சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்டல் பிசிக்ஸ்னா என்ன, இந்த மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டாக படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு படிக்கவே இல்லை, ப்ராக்டிஸே பண்ணல அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுங்கள். ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு இப்போ கரண்டில் லைவ்ல இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் ப்ராசஸாக வந்து ப்ரைம் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு அடுத்த ப்ராசஸாக வந்து இஎல்ஐ டெஸ்ட் வந்து ப்ராசஸ் ஆக போகுது. ஸோ ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது அறிவிப்பு வந்து வெளியிட போகிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில 60 தினங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் ஆகஸ்ட் மாதம் அப்புறம் தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள், மார்க்கை ரிப்போர்ட் பண்ணுங்கள், சைக்காலஜி அட்டன் பண்ணுங்கள், மார்க்கை ரிப்போர்ட் பண்ணுங்கள். டிகிரி லெவல் வரும்போது மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அந்தந்த குரூப்பில் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக ஃபர்தராக ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB physics preparation பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்டில் பிஎட் எம்எட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை வேற எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள்.